அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஸ்பீஹ் சுபஹானல்லாஹ் என கூறுதல் ஆண்களுக்கு உரியதாகும். கை தட்டுதல் பெண்களுக்கு உரியதாகும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஸஹீஹ் புகாரி ஆயிரத்து இருநூற்று மூன்று, அத்தியாயம் இருபத்து ஒன்று, தொழுகையில் செய்யும் பிற செயல்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தஸ்பீஹ் கூறுதல் ஆண்களுக்கு உரியதாகும். கைத்தட்டுதல் பெண்களுக்கு உரியதாகும். இதை சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஸஹீஹ் புகாரி ஆயிரத்து இருநூற்று நான்கு, அத்தியாயம் இருபத்து ஒன்று, தொழுகையில் செய்யும் பிற செயல்கள்.